வணக்கம் நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். ஆவணி மாதம் ஆவணி மாதம்னு சொன்னாலே நிறைய திருமணங்கள் நடைபெறும், வீடு கூடி போகிறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் நடக்கும் சிறந்த மாதமாகும். அதுக்கு மேலே மிகச்சிறப்பாக சிறப்பான வழிபாட்டுக்கான மாதமும் கூட. இந்த மாதத்தில் ஆவணி ஒன்றாம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வரனால் பாதிப்பு இருக்கிறவங்க அந்த சனீஸ்வர ஜெயந்திக்கு முறையான வழிபாடு செஞ்சால் அதிலிருந்து விடுபடலாம். ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கான ஜெயந்தி. அது அவரும் அவங்க செவ்வாய்க்கும் நீங்கள் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் செவ்வாய் ஜெயந்தி அன்னைக்கு அதுக்கு முறையான முறையானன்னா சாதாரணமாக செவ்வாய்க்கு என்ன செய்வீங்களோ அதுதான், அதை செஞ்சு வழிபட்டாக்கா அதிலிருந்து விடுபடலாம். ஆவணி பத்தொன்பதாம் தேதி குரு ஜெயந்தி. இருபதாம் தேதி ஹயக்ரீவ ஜெயந்தி. இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைங்க ஹையர் ஸ்டடீஸ்க்காக, அதாவது பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்க, நீட் எழுதுகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து ஏலக்காய் மாலையை ஹைகிரீவருக்கு போட்டு முறையாக வழிபாடு செஞ்சால் சிறப்பான பலன்கள் கிடைக்குங்கிறது ஐதீகம். அதே போல் இந்த ஆவணி முப்பத்தொன்று சுக்கிர ஜெயந்தி. சுக்கிர ஜெயந்திக்கும் நீங்கள் சுக்கிரனுக்கான கலைத்துறையில் இருக்கவங்க சுக்கிரனுக்கான வழிபாடுகளை செய்யலாம். இதில் ரொம்ப இந்த ஆவணி மாதத்தில் ஒரு முக்கியமான நாள் வந்து ஆவணி பதினஞ்சு வந்து ஜேஷ்டாதேவி விரதம். ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது தரித்திரம், பீடை இதெல்லாம் விலகுறதுக்கான சிறந்த ஒரு விரதமாகும். இந்த தரித்திரம், பீடை பாதிப்பு உள்ளவங்க அந்த ஜேஷ்டாதேவி விரதத்தை இருந்து தங்களுடைய இடர்பாடுகளை நீக்கி நல்வாழ்வு வாழ வேண்டிக்கிறேன். இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பான வழிபாடுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை நம்ம குரு டிஸ்கிரிப்ஷனில் அவரோட மொபைல் நம்பர் இருக்குது, அவருக்கு அழைத்து உங்களுடைய சந்தேகங்களை, வழிபாட்டு முறையில் எதுவும் சந்தேகங்கள் இருக்குமென்னு அவரை கேட்டு நீங்கள் முறையாக வழிபாடு செய்யலாம். இப்போ நம்ம இந்த மாதத்திற்கான ராசி பலன்களுக்கு செல்வோம். மேசராசி அன்பர்களே, மேச ராசி அன்பர்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கௌரவம், அந்தஸ்து, பொது வழியில் மரியாதை இதெல்லாம் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். பொருளாதார சூழ்நிலை மிகச்சிறப்பாக அமையும்.
உற்றார் உறவினர் அவங்களோட வட்டாரம் வந்து அனுகூலமாகவும் அனுசரணையாகவும் அமையும். அதனால் சந்தோஷம் கிடைக்கும். சிலருக்கு வீடு மனை அமையும் நல் யோகங்களும் உள்ளது. மகன் மகள் உறவு மட்டும் சுமூகத்தை எதிர்பார்க்க முடியாது. சிலர் பிரிவினைகளையும் சந்திக்கும் சந்தர்ப்பங்களும் அமைய வாய்ப்புள்ளது. எதிரிகளால் எந்த தொல்லையும் இருக்காதுங்க, நிம்மதியாக இருக்கலாம். சில பேர் இவங்களை பார்த்து எதிரியை பயப்படுற மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். உடல்நிலை பாதிப்பு ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய நிலை மேம்படும். ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான உடல் உபாதைகளும் இருக்காது. கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் சிறப்பாக மேலும் மேம்படும். அதனால் கூடுதல் லாபமும் பண வரவும் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தடைப்பட்டிருந்த திருமணம் வந்து இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடைபெறும். குழந்தை பாக்கியம் வேண்டி அதற்காக காத்திருப்போருக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையும். ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டுக்கு டிவி, ஃப்ரிட்ஜு, ஏதாவது பெரிய டிவி வாங்குவோம் அப்படிலாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அது நடந்துடும். அதனால் சந்தோஷம் கிடைக்கும். ஜீவனம் இந்த மாதம் முழுவதும் ஜீ ஜீவனத்தில் எந்த குறையும் இருக்காது. தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் சுமூகமான சூழலையும் உருவாகும். அதனால் லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். தேவையில்லாத அலைச்சல், தூக்கமின்மை இது மட்டும் தவிர்க்க இயலாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க. குலதெய்வ வழிபாடு, இடர்பாடுகள் சிறு சிறு இடர்பாடுகளையும் தவிர்த்து மிகவும் சந்தோஷமாக இருக்க குலதெய்வ வழிபாடு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் சென்று வாங்க. சிலர் புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் நல் வாய்ப்புகளும் அமையும். ஏற்கனவே இருக்கிற வாகனங்கள்லாம் வந்து செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். மொத்தத்தில் இது வந்து ஒரு சுபமான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி.